Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, காலையில் லஞ்ச் பாக்ஸும் ஆந்திரா ஸ்டைலில் மாங்காய் ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி இருக்குது, சத்து மாவு இருக்குது, நிலங்கு மாவு இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது, இன்ஸ்டன்ட் புளி சாத பவுடர் இருக்குது, வெயிட் லாஸ் பவுடர் இருக்குது, அதுக்கப்புறம் தாளிப்பு வடகம் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தலாம். இன்றைக்கி வந்து டிஃபன் வந்து ராகி மாவு இட்லிக்கு அரைச்சி வச்சுருக்கேன். சாம்பார் வந்து நேற்றைய சாம்பாரே இவ்வளோ இருக்குது, அதனால் சட்னி எதுவும் அரைக்கலை. பசங்களுக்கு இட்லியை ஊற்றி கொடுத்துடலாம். இந்த பக்கம் வந்து சாதத்துக்கு தண்ணி வச்சுருக்கேன். இன்னும் ரைஸ் வந்து போடலை. ஓகேவா? தண்ணி இன்னும் சூடாகலை. ஓகேவா? இப்போ இந்த சாம்பார் கொதிக்கிட்டே இட்லி ஊற்றி வச்சிடலாம். இன்றைக்கி லன்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பசங்களுக்கு உருளைக்கிழங்கு சாதம் பண்ணி கொடுத்துடலாம். தொட்டுக்க தான் வந்து முட்டை ஆம்லேட் பண்ணலாமா, இல்லைன்னா மாம்பழம் கேட்டானுங்க, மாம்பழம் கட் பண்ணலாமா அப்பளமான்னு தெரியல. நம்மளுக்கு பீட்ரூட் பொரியல், நாட்டு அவரைக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பீட்ரூட் இன்னும் வந்து கட் பண்ணலை. பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பச்சை சுண்டக்காய் வத்த குழம்பு மாரி வைக்க போகிறோம். காரக்குழம்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதுமாரி வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இவனுங்களுக்கு இட்லியை ஊற்றி கொடுத்துட்டு அவங்களுக்கு சாப்பாடை கட்டிட்டு தான் ஒன்று ஒன்று செய்யணும். சைடில் நம்ம கட் பண்ணுற வேலையும் பார்த்துட்டே இருக்கணும். இப்போ இட்லி ஊற்றி வச்சிடலாம். ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு அரைக்கும் போது தான் இட்லி ஊற்ற முடியும். நான் அப்படி தான் ஊற்றுவேன். அதுக்கப்புறம் இட்லி ஊற்ற மாட்டேன். தோசையாக சுட்டு பணியாரம் இந்தமாரி காலி பண்ணிடுவேன். ஓகேவா? சாம்பாரை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணி விட்டுருங்க. நல்லா மலரணும். ஓகேவா? நேற்று வந்து மாம்பழம் வந்து ரெண்டு கிலோ ஐம்பது ரூபான்னு வந்தது. சீசன் முடிஞ்சிருச்சு. பங்கனி வேலி ஒரு கிலோ இங்கே வந்து இரநூறுபா. உங்கள் ஊர்லலாம் எவ்வளோன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு தான் மாம்பழம் இருக்கும். அதுக்கப்புறம் மாம்பழம் சீசன் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? ஆனால் இந்த தடவை நல்ல மாம்பழம் நாங்கள் சாப்பிட்டோம். சூப்பராக. சாம்பார் ஆஃப் பண்ணிவிட்டு இட்லி ஊற்றி வச்சிடலாம். அரிசி கழுவி போட்டாச்சு. இந்த பக்கம் வந்து உருளைக்கிழங்கு தொக்கு மாரி பண்ணிவிட்டு அவனுங்களுக்கு உருளைக்கிழங்கு சாதம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இட்லிக்கு இட்லி சட்டி வச்சு கொஞ்சம் தண்ணி ஹீட் ஆகிடுச்சு. ஓகேவா? இப்போ இட்லியை ஊற்றி வச்சாச்சு, வேகட்டும். சாம்பார் அவ்வளோ இருக்குல்ல, வேஸ்ட் பண்ண வேணாம். அதனால் வந்து இட்லி ஊற்றி சாம்பார் கொடுத்துட்டா சாப்பிட்டு பாருங்கள். இப்போ உருளைக்கிழங்கு சாதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கும், கடுகு போட்டுக்கலாம். ஓகேவா? கொஞ்சமாக வந்து சோம்பு, உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இது கூடயே ஒரு அஞ்சு பல் பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாவை இது போல் நான் சேர்த்துருக்கேன், சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். காலையில் லஞ்ச் பாக்ஸ் என்ன கட்டுறதுனே புரிய மாட்டுது. நைட்டே ஒரு நேரம் யோசிச்சு வச்சுருவேன். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் இது வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளேயே தக்காளியை கட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து பாதி வதங்கிடுச்சு. இது கூட வந்து நம்ம இப்போ ஒரே ஒரு பெரிய உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். ஓகேவா? நல்லா சின்னதாகவே சேர்த்துருக்கேன், கொஞ்சம் வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அவனுங்களுக்கும் எடுத்து வைக்காமல் இருக்கும். உருளைக்கிழங்குனா சாப்பிட்ருவாங்க, இருந்தாலும் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம இன்னும் இதுக்கு உப்பு சேர்க்கலை. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வதக்கிக்கோங்க. ஏன்னா டக்குன்னு வந்து உருளைக்கிழங்கு வெந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கும் போது வெந்து வந்துடும். ஓகேவா? ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு சாதம் பாருங்கள் நல்லா மலர்ந்து வருது. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். இட்லி வெந்துருச்சா பார்க்கலாம். நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது. இப்போ இட்லி எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சிடலாம். உருளைக்கிழங்கு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷமாக நம்ம மூடி வச்சுருந்தோமா நல்லா வதங்கியிருக்கோம். இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு உருளைக்கிழங்கு வெந்து வரணும், அதுக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து வதக்கி விட்டேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி. இப்போ இது கூடயே வந்து ஏற்கனவே ஒரு பச்சை மிளகா சின்னதாக சாப் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ காரம் வேணும்ல, ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம், அப்படியே இந்த எண்ணெயிலே வதங்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நடுவில் நடுவில் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளியும் கொஞ்சம் வதங்கி வரணும். பாருங்கள், இட்லி நல்லா சாஃப்டாக வந்திருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த பிசு பிசுப்பு தன்மையே இருக்காது. வெறும் ராகியாக போட்டிங்கன்னா எனக்கு என்னமோ பிசு பிசுப்புன்னு கையில் ஒட்டுற மாரி இருக்குது. அதனால் வந்து நான் வந்து கொஞ்சம் அரிசி கலந்து தான் போடுறது. இப்போ பசங்களுக்கு சாம்பார் ஊற்றி கொடுத்துடலாம். இப்போ கொடுத்துடலாமா? இங்கே பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துட்டு இருக்குது. இப்போ இது இந்த பக்கம் வந்து ஆம்லேட் ஆளுக்கு ஒன்று ஒன்று போட்டு கொடுத்துடலாம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, உப்பு, மஞ்சள்தூள் போட்டு சாதம் வடித்து விட்டுருக்கேன், ஆற வைக்கல. ரெடி ஆகட்டும். இப்போ ஸ்நாக்ஸு கொடுத்தேன்ப்பா, அதனால தான் ஒழுங்காக லஞ்சு அந்த சின்ன டிஃபன் பாக்ஸில் ஒன்று கட் க கட்டி அமிச்சாலும் ஒழுங்காக சாப்பிட்டு வராங்க. இதுவே ஸ்நாக்ஸ் கட்டி அமிச்சா சுத்தமாக சாப்பிட்டு வர மாட்டாங்க.
யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
ஓகேவா? இப்போ இதே போல் ஊற்றிக்கலாம் நாலு பேர்த்துக்கு. ஆனியன் போட்டால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இதில் கொஞ்சமாக எடுத்துடலாம். எடுத்துட்டு மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க.
பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இப்போ சாப்பாடை கட்டிடலாம். நல்லாயிருக்கு ரொம்ப. நல்ல வேளை கொஞ்சம் எடுத்ததே நல்லதாக போச்சு. ஏன்னா மத்தியானம் சாப்பிட்றாங்களா நல்லா ஊறி வரும். இது போல் க ரொம்ப கிளறி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, திகட்டுற மாரி இருக்கும், சொத சொதன்னு இருக்கிற மாரி இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் லிமிட்டாக நீங்கள் மசாலா போட்டு நம்ம இந்தமாரி மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். அவங்க பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு மத்தியானத்துக்கு டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாக போட வேண்டாம். ஓகேவா? இப்போ வந்து ஆறட்டும் கொஞ்சம். அதுக்குள்ளே நம்ம வந்து பச்சை சுண்டைக்காய்க்கு வதக்கி விட்டுறலாம். இப்போ கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அஞ்சு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஓகேவா? இப்போ எண்ணெய் காயட்டும், டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ சாதம் ஆறலன்னு சொல்லிட்டு தான் நான் எப்பயுமே ஆற வச்சு தான் கட்டுவேன். இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் காயணும். காஞ்சிட்ட பிறகு பச்சை சுண்டைக்காய் காரக்குழம்ப நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு பக்கம் அவரைக்காவையும் நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். பீட்ரூட் கட் பண்ணணும். இப்போ பசங்களுக்கு கட்டிட்டு தான் அந்த வேலையெல்லாம் செய்யணும். ஓகேவா? எண்ணெய் காஞ்சிருச்சு, சிம்மில் வச்சுக்கோங்க. தாளிப்பு வடகம் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அரை கை பூண்டு சின்னதாக பார்த்து உரிச்சிருக்கேன். இதில் ஒரு ஒன்றரை கை சின்ன வெங்காயம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பாதி வதங்கிடுச்சு. இது கூட தக்காளி ஒரு ரெண்டு பேஸ்ட்டாக அரைச்சி நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடயே குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்படியே வந்து உப்பு சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் சாப்பாடை கட்டிட்டு வந்துடுறேன். இது ஒரு பக்கம் வதங்கட்டும். ஓகேவா? இப்போ சாப்பாடு கட்டியாச்சு. உருளைக்கிழங்கு சாதம், ஆம்லேட்டு. பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடலாம். இப்போ வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருக்கு. புளி தண்ணி தண்ணியாக கரைச்சி ஊற்றிட்டு இதுலேயே ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகேவா?
இப்போ இது போல் இருக்கணும், நல்லா மலரட்டும். இந்த சைடு வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ சுண்டைக்காவை வதக்கி அதில் சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும். மலரும் போது நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா தட்டிடுங்க சுண்டைக்காவை. இப்படியே வந்து நல்லா வதக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். சுண்டைக்காவும் வெந்து வந்துடும். இந்த பக்கம் வந்து குழம்பும் நல்லா மலரட்டும். பாருங்கள், இது போல் முக்கால்வாசி வதக்கிடணும். வதக்கும் போது இந்த விதையெல்லாம் வந்துடுது பாருங்கள். நம்ம என்னதான் கழுவுனாலும் அந்த விதை வந்து நம்மளுக்கு ஒரு நாலஞ்சு தடவை நான் கழுவி இருப்பேன், அப்போ கூட போகல. இப்போ நான் அதனால தான் இந்த விதை சாப்பிட்டா வயிறு வலி வரும்னு சொல்கிறாங்க. அதனால தான் நான் இன்றைக்கி என்ன பண்ணிட்டேன், எப்பயுமே நாம் நான் அப்படியே தான் போட்டுருவோம். இன்றைக்கி இது போல் நான் வதக்கி சேர்த்துருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம குழம்பும் பாருங்கள், நல்லா ஒரு பாதி கொ கொதிச்சு வந்துருச்சு. மேலாக அப்படியே எடுத்து குழம்புல சேர்த்துடலாம். பச்சை சுண்டைக்காய் ரொம்ப நல்லது, வயிற்று புண்ணுக்கு, வாய் புண்ணுக்கு, சுகர் இருக்கிறவங்களுக்கெல்லாம். இது பொரியலாக கூட சாப்பிட்லாம். இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். நிறைய தடவை பீட்ரூட் பொரியல் பார்த்துருக்கோம். சோம்பு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, அஞ்சு பல் பூண்டு இதெல்லாம் வதங்கட்டும். குழம்ப வந்து லாஸ்ட்டு ஸ்டவ்வில் தூக்கி வச்சிட்டேன். இந்த பக்கம் அவரைக்காய் பொரியல் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த பக்கம் உப்பு சேர்த்துட்டேன். கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்து வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஓகேவா? அப்போ தான் நல்லா சாஃப்டாக வெந்து வரும்.
பசங்க ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. இப்போ அப்படியே வேக வச்சிடலாம். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வருது. இந்த பக்கம் நம்ம வந்து கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. இப்போ வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம். பீட்ரூட் கட் பண்ணோம்ல, அதான் கலராக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது, பாதி வதங்கினாவே போதும். இப்போ அவரைக்காவை சேர்த்துக்கலாம். இது பேர் சீமா அவரைக்கான்னு சொல்லுவாங்க, நாட்டு அவரைக்காய் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதையே மூடி வச்சிடலாம். நம்ம குழம்பு பாருங்கள் நல்லா ரெடி ஆயிடுச்சு, திக்காயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சா, இங்கே பாருங்கள் குழம்பு எவ்வளோ திக்காக இருக்குது. ஆஃப் பண்ணி மூடி வச்சா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஓகேவா? இப்போ காயெல்லாம் வேகட்டும். தேங்காய் துருவல் துருவிக்கலாம். இப்போ ரெண்டு காயுமே வெந்துருச்சு. தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். இப்போ வந்து அவரைக்காய்க்கு வந்து நம்ம உப்பு போடல, உப்பு சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து பீட்ரூட்டையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதுவும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். குழம்பு பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு, செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். பச்சை சுண்டக்காய் குழம்பு. ஒரு பதினோரு மணிக்கு சாப்பிட்றதுக்கு காராமணி வேக வச்சுக்கலாம். ரெண்டு விசில் போட்டால் போதும், ஏன்னா ஊற வச்சது இல்லை, அதனால் தண்ணி கொஞ்சமாகவே வச்சுக்கலாம். இன்றைக்கி ரசம் வைக்கலை, இதுவே போதும். இப்போ மூடி வச்சிடலாம். குக்கரை மூடிடலாம். முட்டை வேற வேக வைக்கணும். இப்போ பீட்ரூட் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. அவரைக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. சீமா அவரைக்காய் பொரியல் ரொம்ப நல்லாயிருக்கும். காராமணி வேகட்டும். காராமணி வெந்துருச்சு. தண்ணி அளவாக தான் வச்சோம். இங்கே பாருங்கள், சூப்பராக நல்லா தண்ணியே கொஞ்சம் கூட இல்லை. ரசமும் வைக்கலான்னு பார்த்தா வைக்கலை, ஏன்னா குழம்பே இருக்குது, அதுவே போதும். தயிர் வேறு இருக்குது, அதனால் ரசம் வைக்கலை. இப்போ முட்டை மட்டும் அந்த குக்கர்லேயே வேக வச்சுக்கலாம். ஏ பாதி தண்ணி ஹீட் ஆனவுடனே முட்டையை சேர்த்துருங்க. ஒரே விசில், செம்ம சூடாக இருக்குது. ஒரு விசில் போதும், ஈஸியாக நம்மளுக்கு அழகாக தோல் விரி உறிஞ்சி வந்துடும். நம்ம சட்டியில் வேக வச்சா கொஞ்சம் நேரம் ஆகும். அதுவே வந்து குக்கரில் வேக வச்சா ஒரு விசிலில் வெந்துடும். அவ்வளோதான். இப்போ நம்ம சமைச்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.